பல பேரு வேடிக்கை வாக்க உள்ள அந்த நீங்க ஓடுற டிராக்குள்ள வந்தாங்க எங்க சத்தியா இவங்க எல்லாம் சொல்லி ஒண்ணு எடுபடல அதான் எடுபடாது மிலிட்ரியில பரேடு வாங்குறப்ப பனிஷ் பண்ணா தான் ஒழுங்கா ஓடுவான் இவங்க எல்லாம் சொல்லி பார்த்தாங்க கேட்கல அதனாலதான் போய் பத்து பதினஞ்சு பேருக்கு அற கொடுத்த உடனே எல்லாம் ஓடி பிளாட்ஃபார்ம் இல்லன்னா உங்க உயிருக்கு ஆபத்து ஏற்பட்டிருக்கும் இருக்கும் சொல்றேன் வைகோ புறப்படும் போது கொஞ்சம் பேர் அடிச்சாருன்னு கால செய்தி போடுவாங்க மேல ரொம்ப பிரியமான ரெண்டு மூணு பேப்பர் இருக்கு இந்த பேர் ஓனவ போட மாட்டாங்க வைகோ வந்தாரு அங்க நின்னவங்கள எல்லாம் அடிச்சாரு ஏன் அடிச்சாரு இது ஏன் புள்ளையாக்க ஏன் புள்ளி அக்கிய ஏன் பேர புள்ளி அது கீழே வந்து அது காய வந்தா அவங்க அப்பா அம்மா எப்படி வருத்தப்படுவாங்களோ அதை விட ஆயிரம் மடங்கு நான் வருத்தப்படுவேன் ரவி கீழே இறங்குறியா இல்லையா உடம்பு பலமா இருக்கனேங்கிறியா தூக்கி வழியை போட்டுருவேன் அதாவது தம்பிகளே நான் வந்து வட்டாளத்துல இருக்க வேண்டியவன் தெரியாம அரசியலுக்கு வந்துட்டேன் ஏன்னா கட்டுப்பாடு இருந்தா இருந்தாத்தான் உங்கள நம்பி உங்க அப்பா அம்மா அனுப்பிருக்காங்க அப்படி கால மணிக்கு அனுப்பி இருக்கேன் நாலு மணிக்கு நாலு மணிக்கு நீ ராத்திரியெல்லாம் தூங்கிருக்க மாட்டீங்கன்னு நினைச்சு நீயா தூங்கி இருக்கவே மாட்டீங்க

அடித்து தூக்கி வெளியே போட்டேன் பத்து பேர் விழுந்த உடனே இருநூறு பேர் பார்த்து ஒழுங்காயிருக்க அதனால அடி உதவுற மாதிரி சில வேலையில அண்ணன் தம்பி உதவ மாட்டான் பட்டி காட்டல பழமொழி சொல்லி வச்சிருக்க நல்லதுக்கு தான் அடிக்கணும் சண்டை போட்டு கிடக்கிறாரு